நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். அண்ணன் சீமான் அவர்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அரசியலுமே தமிழகத்தில் இருக்கிற அரசியல் கட்சி தலைவர்களுக்கு சில நேரங்களில் தலைவலியாக வந்துடுது. அப்படி அண்மையில் அவர் தலைவலி கொடுத்த ஒரு அரசியலை பார்ப்போம். அவர் வந்து பார்த்திங்கன்னா பனைமரம் ஏறி கல் இறக்குற முயற்சி எடுக்கிறார். பனைமரம் ஏறி கல் இறக்கி அதை குடிக்கவும் செய்கிறார். அப்படி செய்கிற பொழுது தமிழகத்தில் இருக்கிற பல அரசியல் கட்சிகளுக்கு வயிற்றில் கலக்க ஆரம்பிச்சிச்சு. வயிற்றுல கலக்க ஆரம்பித்து வயிற்றால போக ஆரம்பிச்சிருச்சு. என்னப்பா விஷயம்னு கேட்டிங்கன்னா, பனை ஏறி கல் இறக்கி குடிக்க ஆரம்பித்து ஒரு அரசியல் கட்சியே இந்த விஷயத்தை பண்ண ஆரம்பிச்சதுன்னா, கட்சியோட தலைமை இதை ஊக்குவிக்குதுன்னு சொன்னாக்க, அந்த கட்சியுடைய தொண்டர்கள் எல்லாமே அதை ஆதரிக்கிறாங்கன்னா, அந்த கட்சியுடைய கூடிய கேடர்ஸ் நாளைக்கு அந்த கட்சியை ஆட்சி பிடிக்குதுன்னா என்னாகும்? இந்த கல் இறக்கிறத முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அப்படின்னா செயற்கை மதுவாக இருக்கிற திராவிட பானமாக விற்கக்கூடிய கடைகளில் விற்கக்கூடிய அந்த டாஸ்மார்க்கிலேருந்து வரக்கூடிய வருமானம் போயிடும். அதை தாண்டி அதில் பார் டெண்டர், பாருக்கு பக்கத்தில் ஹோட்டல் நடத்துகிறங்கிற பேரில் ஆட்டையை போடுறது, விலைவாசி பொருட்கள் அதிகமாக வச்சு விற்கிறது, இந்த வருமானங்கள்லாம் கட்டாயிரும். அது போக இந்த டாஸ்மார்க்குக்கு சரக்கு சப்ளை பண்ணுறேன் அப்படின்ற போர்வையில் நடக்கக்கூடிய வியாபாரம் படுத்து போயிடும். இப்போ இதை எப்படி இந்த மாதிரியான இளைஞர் பட்டாளத்தை நம்ம எப்படி தடுக்கிறது, திசை திருப்புறதுங்கிற முயற்சியில் அவங்களாம் என்ன செய்கிறாங்க, கலக்கத்தில் இருக்காங்க. அதில் தான் அவங்களுக்கு வைத்து கலக்கல் ஏற்பட்டிருக்குது. இப்போ நம்ம தமிழகத்தினுடைய அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் பெரும்பாலான நபர்கள், நூற்றில் தொண்ணூத்தொம்பது சதவீத அரசியல் கட்சி தலைவர்கள் யாருமே கள் இறக்கிறது சரியானது தான், கள் வந்து ஒரு ரொம்ப ஒன்றும் போதை தர்ற பொருள் இல்லை, அதுவும் போ அதில் அதுலேயும் போதை இருக்குது, ஆனால் நீங்கள் டாஸ்மார்க்கில் விற்கிற அந்த சரக்கை விட இது ஒன்றும் மோசம் இல்லை, அப்படி ஒன்றும் இது ஒன்றும் கேவலமான பொருள் கிடையாது, நல்ல பொருள் தான், இதை விற்பனை செஞ்சுக்கலாம் அரசாங்கம் அப்படின்னு எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர்களுமே அண்ணன் சீமான் அவர்களுடைய முயற்சிக்கு கை கொடுக்கல. இதுதான் இங்கே இருக்க யதார்த்த உண்மை. தமிழகத்தில் இருக்கிற கட்சியில் தொண்ணூத்தொம்பது சதவீத கட்சிகள் குரல் கொடுக்கல. ஏன்னா எல்லா கட்சிகளுக்குமே, எல்லா கட்சியோட முக்கிய பிரபலங்களுக்குமே கமிஷன் போகுது. அந்தந்த ஏரியாக்களுடைய பார் அவங்க சொந்தக்காரன் தான் எடுத்து வச்சுருப்பாங்க. இதுதான் நிலைமை. அப்புறம் எப்படி அவங்க டாஸ்மாக்கை மூட விடுவாங்க? திராவிட பான கடையை எப்படி அடைக்க விடுவாங்க? திராவிட பானம் தொடர்ந்து விற்றுக்கிட்டே இருந்தால் தான் இவங்களுக்கான வருமானம் இருக்கும். அங்கே பார் டெண்டர் எடுத்துக்கலாம், அதுக்கு சைடிஷ் சப்ளை பண்ணுறதுக்கெலாம், பக்கத்தில் ஹோட்டல் நடத்திக்கலாம், பக்கத்தில் லாட்ஜ் நடத்திக்கலாம். இதில் கூடிய வருமானங்கள் எல்லாமே யாருக்கு போகுதுன்னா அந்த பகுதியினுடைய ஆளுங்கட்சி, எதிர்கட்சி அல்லது ஆள துடிக்கிற கட்சியினுடைய மாவட்டம், வட்டம், ஒன்றியம், சதுரம், செவ்வகம் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு பிரிஞ்சு போகுது. ஏன்னா அதில் கூடிய வருமானம் இருக்குது, கமிஷன் இருக்குது. இதுதான் இங்கே இருக்கக்கூடிய சிக்கல். இவங்க ஏன் டாஸ்மாக்கை மூட விட மாட்டேங்கிறாங்கன்னா, ஒரு பக்கம் வருமானம், இன்னொரு பக்கம் நாட்டில் கூடிய மக்களை எப்போவுமே போதையில் வச்சுருந்தாக்கா நாட்டினுடைய அரசியலை அவன் கவனிக்க போகிறதில்ல. பன்னெண்டு மணிக்கு கடை திறக்குது, பன்னெண்டரை மணிக்கு கடை திறக்குதுன்னா பன்னெண்டரை ஒரு மணி வரைக்கும் காத்திருந்து ஓடி போய் கூட்டமானு வாங்குறேன். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு குடிக்க போ போகிற கூட்டம் தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்கிற பொழுது எவனும் வேலைக்கு போக போகிறதில்ல. அப்போ வேலைக்கே போகலை அப்படின்ற சிக்கல் வந்துருச்சுன்னா குடும்பத்தை எப்படி நடத்துறதுன்னு பெண்கள் கோவிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் மகளிர் இலவச பேருந்து, ஆயிரம் ரூபாய் திட்டம், இலவச அரிசி. உனக்கு இலவசமாக அரிசி கொடுத்தாச்சுமா, நீ எங்கேயா வேலைக்கு போகணுமா, அதுக்கு உனக்கு இலவச பேருந்து கொடுத்துட்றேன், நீ கேள்வியை கேட்டுறாத உனக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் இலவசமாக சில பொருட்களை ஏதாச்சும் சலுகைகளை கொடுத்து நீ பாட்டி வச்சிடுறது. அப்போ கணவன் குடிச்சிட்டு வந்தாலும் வீட்டில் வயிறு பிரச்சனை இல்லை, ப பசிக்காது, உனக்கு சாப்பாடு போடுற வேலை கொடுத்துட்டேன் அப்படின்னா குடியை எதிர்த்து பெண்கள் கேள்வி கேட்க போகிறதும் இல்லை, குடிச்சிட்டு வந்த கணவனை எதிர்த்தும் கேள்வி கேட்க போகிறதில்ல, குடியை ஊக்குவிக்கிற அரசாங்கத்தை எதிர்த்தும் கேள்வி கேட்க போகிறதில்ல. ஸோ இந்த சைக்காலஜி அவங்க தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறாங்க. இப்போ இந்த டாஸ்மார்க் திராவிட பான கடையை மூடிட்டு அதுக்கு பதிலாக கள்ளு கடை அப்படின்ற விஷயத்தை கொண்டு வர்றாங்க. கல் வந்து அரசாங்கத்துமே அரசாங்கமே எடுத்து நடத்த ஆரம்பிச்சிச்சுன்னா என்ன ஆகும்? குடிக்கிற காசில் பாதி காசு சேவிங்ஸ் ஆயிரும். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே நிறையா குடிக்க முடியாது. அதுக்கப்புறம் வேலைக்கு ஒழுங்காக போவாங்க. குடியால் ஏற்படக்கூடிய நோய்கள், தேவையற்ற நோய்கள் எல்லாமே குறையும். இப்போ இதால் உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், நீண்ட ஆயுள் வாழ்வாங்க, குடும்பம் சீர்குலையாது. அப்போ இந்த மாதிரி பல நன்மைகள் இருக்குது. இந்த பல நன்மைகள் வந்து சேரக்கூடாதுங்கிறதுக்கு தான் இந்த வேலைகள் பண்ணுறாங்க. இப்போ குடியை ஊக்குவிக்கிறதா naam tamilar katchi அப்படின்னு கேட்டிங்கன்னா, குடியை மதுவை ஊக்குவிக்கலை, அதாவது இன்னும் என்கரேஜ் பண்ணலை. ஆனால் செயற்கை சாராயத்தை குடித்து நீங்கள் அழிஞ்சு போகிறேன்னு முடிவு எடுத்துட்டீங்க, குடிக்கிறதுன்னு முடிவு எடுத்துட்டீங்க, மது எடுத்துக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க. அந்த முடிவில் ஏன் இயற்கையாக கிடைக்கக்கூடிய மதுவை எடுக்கக்கூடாது? இந்த கேள்வியை தான் naam tamilar katchi முன்வைக்குது. செயற்கை மதுவை தயாரிக்கிற பொழுது அதில் என்ன கெமிக்கல் போடுறான், அது எப்படி தயாரிக்கிறான், எத்தனை நாள் ஊறல் வைக்கிறான், எவ்வளோ கண்டென்ட் கலந்துருக்கு, அந்த ஆல்கஹாலா இல்லை ஸ்பிரிட்டா, எதை குடிக்கிறீங்க, என்னென்ன டிசீஸ் வருது, எந்த ஒரு எந்த ஒரு ரெக்கார்ட்ஸுமே உங்களுக்கு தரப்போகிறது இல்லை. இந்த மதுவை குடிச்சு தான் இவர் செத்து போயிட்டார், இதால் தான் அவர் கிட்னி போயிடுச்சு, இதால் தான் அவர் கண் பார்வை போயிடுச்சு, இதால் தான் அவருக்கு லிவர் ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னு எந்த ஒரு டாக்டருமே சர்டிஃபிகேட் தரப்போகிறதும் இல்லை. இந்த மதுவை குடித்ததுனால தான் அவருக்கு ஹார்ட் பிளாக் ஆயிடுச்சு, பிளட் சர்க்குலேஷன் ஸ்லோவாயிருச்சு, அதனால தான் அவர் செத்து போயிட்டார், மூச்சடைப்பு ஏற்பட்டுச்சு, மாரடைப்பு ஏற்பட்டுச்சு, மூச்சு திணறல் ஏற்பட்டுச்சுன்னு எந்த ஒரு டாக்டர்ஸுமே சர்டிஃபிகேட் தரப்போகிறதில்ல. தந்தால் அவர் டாக்டராக தமிழ்நாட்டில் ப்ராக்டிஸ் பண்ண முடியாத சூழ்நிலை. அப்படின்னா இவ்வளவு சிக்கல்கள் இருக்குது. இந்த இந்த கர்மத்தை ஏன் குடிக்கிறீங்க, குடிக்கிறது ஆயிடுச்சு, இயற்கையாக கிடைக்கிறத குடிங்க அப்படின்றது தான் இங்கே இருக்கிற naam tamilar katchi சொல்லுது. இப்போ இது என்ன பிரச்சனை இதில்? ஆனால் இங்கே இருக்க கூட்டம் என்ன சொல்கிறாங்கன்னா, சீமான் அவர்கள் வந்து பிற்போக்குத்தனமாக நடந்துக்கிறாரு, எல்லாரும் படிக்க சொன்னால் இவர் குடிக்க சொல்கிறாரு அப்படின்னு டைவர்ட் பண்ணுறாங்க. ஏற்கனவே இருக்கிற குடிகாரர்களை தான் அதை குடிக்காத இதை குடின்னு சொல்கிறாங்க. புதிய குடிகாரர்களை உருவாக்குறது naam tamilar katchi நோக்கம் இல்லை. முதல்ல அது தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, பிற்போக்குத்தனமாக அவர் இருக்கிறாரு அப்படின்றாங்க. எந்த கர்மத்தை ஊற்றி கொடுக்குறான்னு தெரியாமல் ஏதோ ஒரு கெமிக்கலை குடிக்கிறது முற்போக்கான், அதை ஆதரிக்கிறது முற்போக்குன்றாங்க. பனை மரத்துலேருந்து இறக்கி வருது, மிஞ்சி போனால் தண்ணியை கலப்பாங்க, இல்லைனாக்க என்ன பண்ண போகிறாங்க, சுண்ணாம்பு கொஞ்சம் கலக்க போகிறாங்க, அவ்வளோதான் நடக்க போகுது அதிகபட்சம் போனால். இதை குடித்தா பிற்போக்கு. எவனோ கலந்து என்னத்தையும் மூத்திரத்தை ஊற்றி கொடுக்குறான்னா தெரியாது, அதே குடிச்சா முற்போக்குன்றாங்க. மாட்டு மூத்திரத்தை ஊற்றுறாங்களா மனுஷ மூத்திரம் ஊற்றுறாங்கன்னு தெரியல. ஏன்னா லண்டனில் ஒரு பியர் தெரிச்சிருக்காங்க, மனுஷங்கள் அதிகமாக மூத்திரம் போகிறாங்கல்ல, பியர் குடிச்சா நிறைய ஒன்றுக்கா போகுதுன்றாங்கல்ல, குடிச்சிட்டு போனால் ஒன்றுக்கு எல்லாம் ஃபில்டர் பண்ணி அதுலேருந்து பியர் தெரிச்சிருக்காங்களாம், கோதுமையிலேருந்துலாம் ஃபில்டர் தயாரிக்காங்களாம், ஏன்னா பியர் தயாரிக்காங்களாம். இப்படிலாம் போய்கிட்டு இருக்குது. இந்த விஷயத்த குடிச்சிட்டா சரின்றாங்க. ஆனால் பனைமரத்துலேருந்து ஒரு கல் தயாரித்து அதை எடுத்து கொடுத்தா அது அது பிற்போக்கான். சீமானுக்கு எதிர்த்து பேசக்கூடிய கூட்டங்கள் வைக்கக்கூடிய விவாதங்கள் அப்படி இருக்குது. அடுத்ததாக எப்படி விவாதம் வைக்கிறாங்கன்னா, இது வந்து ஒரு சாதியவாதியினுடைய கண்ணோட்டமாக இருக்குது. ஏன்னா குறிப்பிட்ட சாதிக்காரங்க தான் மரம் ஏறுறாங்க, அந்த சாதியினுடைய தொழிலை ஊக்குவிக்கிறதுக்கான வேலையை பண்ணுறாரு. இன்னும் சொல்லப்போனால் சீமான் அவர்கள் அதே சாதி சமூகத்தில் பிறந்திருக்கிறதுனாலே அவருடைய சாதியை காப்பாற்றுறதுக்கு அந்த வேலை பண்ணுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. விமர்சனம் வைக்கலாம், ஓரளவுக்கு வைக்கலாம். ஏன்னு கேளுங்க, சீமான் அவர்கள் பிறந்த நாடார் சாதியில் தான் அவருக்கு ஓட்டே விழலை. இதுதான் உண்மை. என்னப்பா பொசுக்குனுக்கு போகிற போக்கில் கேப்பில் சீமான சாதியை சொல்லிட்டேன்னு கேட்டிங்கன்னா சொல்லித்தான் ஆக வேண்டியிருக்கு. இந்த இடத்துல சாதியவாதிகள் கூடாரமாக naam tamilar katchi செயல்படுதுன்னு சொன்னவங்களுக்கு இதுதான் பதில். சீமான் அவர்கள் பிறந்த நாடார் சமூகத்திலிருந்து அவர்களுக்கான விழுந்த வாக்குகள் ரொம்ப சொற்பம். இன்னும் சொல்லப்போனால் நாடார் சமுதாயத்திலிருந்து அவருக்கு கடுமையான எதிர்ப்புகள் இருக்குது. ஏன்னா நாடார்களெல்லாம் திமுகவில் போய் சரண்டராகி ரொம்ப வருஷம் ஆச்சு, சோரம் போயிட்டாங்க. எந்த காமராசரை அழிக்கணும், எந்த காமராசருடைய ஆட்சி அகற்றணும், எந்த காமராசரை விமர்சனம் செய்ய செய்யக்கூடாத வார்த்தைகள்லாம் பேசி பேசுனாங்களோ அதே திமுக நிழலில் தஞ்சு அடைஞ்சு ஒரு சீட்டுக்கு பிச்சை எடுத்து ரொம்ப நாளாச்சு. அந்த நாடார் சமுதாயம் திமுகவுக்கு ஆதரவாக இருக்குது. ஆனால் என்ன சொல்கிறாங்க, சீமான் வந்து அவர் சொந்த சாதிக்காக வேலை செய்கிறாருன்னு. சீமான் இந்த நாடாருன்னு பல முறை சொன்னாலும் யாரும் நாடார்காரன் ஓட்டு போட போகிறது இல்லை. சீமானுக்கு விழுந்த வாக்குகள் நாடார் சமுதாயம் அல்லாத சமூகத்திலிருந்து அதிகமான வாக்குகள். மொத்த ஓட்டை எண்ணுனாலே ஒரு லட்சம் ஓட்டு நாடார் சமூகத்தில் விழுந்திருந்தால் அதிசயம். இதுதான் நிலைமை. சொந்த சாதிக்காரனால புறக்கணிக்கப்பட்ட ஒரே ஒரு அரசியல் கட்சி தலைவர் இருக்கிறாருன்னா தமிழ்நாட்டில் அது சீமான் மட்டும்தான். இவ்வளவு மோசமாக இருக்குது நாடார் சமுதாய மக்களுடைய மனநிலை. அப்படி இருக்கிற இடத்துல போய் தன் சொந்த சாதிக்கு அவர் ஆதரவு தெரிவிச்சிட்டாரு, சொந்த சாதிக்கு அவருடைய தொழிலை ஊக்குவிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாருன்னு. அப்போ மீனவர்களுக்காக ஆதரவாக போராட்டம் பண்ணுறாரு. அப்போ ஒரு மீனவர் சாதின்னு சொல்லிடலாமா? மீனவர் சமூகத்துக்காக உழைக்கிறாரு அப்படின்னா உடனே வேற சொல்லிடலாமா? அப்புறம் ஆடு மாடு மேய்த்தல் அரசாங்க பணியை கொண்டு வரேன், ஆடு மாடுலேருந்து வரக்கூடிய அந்த உணவுப் பொருட்கள், பால், இந்த மாதிரி விஷயத்தை திரும்ப செய்யலாம், இதுலேருந்து வரக்கூடிய விஷயத்தை நம்ம கம்பெனியாக உருவாக்கலாம், இதை ஒரு பெரிய எக்கனாமி இருக்குது இதுக்குள்ளார அப்படின்னு சொல்லிட்டு ஆடு மாடு மேய்த்தல் அரசாங்க பணின்னு சொல்கிறாரு. அப்போ ஒரு குறிப்பிட்ட சாதி தான் ஆடு மேய்க்குது, அந்த சாதிக்கு ஆதரவாக இருக்காரு அப்படின்னு பேசி விட்டுறலாமா? சீமானுக்கு இப்போ எதிராக பேசுகிறவங்களுக்கு விமர்சனம் வைக்கிறதுக்கான வார்த்தைகள் எங்கிருந்து கண்டுபிடிக்கிறாங்க பாருங்க. அது கண்டுபிடிக்கிறவங்க யாரு? naam tamilar katchiயிலேருந்து வெளியே போனால் பாருங்க, அந்த ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்கு பிச்சை எடுக்கிற கட்சியோட கூட்டணி வைக்கிறதுக்கு அவங்களே திமுக கூட்டணி வைக்க போகிறாங்க ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்கு. ஆனால் அந்த கட்சி கூட போய் ஒரு கிளை செயலாளராக ஒட்டிக்கிட்டு உட்காந்துட்டு அவங்க வைக்கிற விமர்சனம் ஒரு எத்து போன விமர்சனம், அதே என்ன செய்கிறாங்க, அப்படியே பிஜேபிக்காரன் தூக்கிட்டு வரான், அதை அப்படியே திமுக தூக்கிட்டு வருது, அதை அப்படியே கம்யூனிஸ்ட் தூக்கி வருது, அதை அப்படியே காங்கிரஸும் தூக்கிட்டு வருது.
சரி, என் மனசில் பட்ட கருத்துக்களை பேசிட்டேன். சீமானனுடைய ஒவ்வொரு அரசியல் நகர்வுகளும் தமிழகத்தில் இருக்கிற பல்வேறு அரசியல் கட்சிகளுக்கு கலக்கமாக தான் இருக்கும். ஏன் கலக்கம்னு கேட்டீங்கன்னா, என்னதான் வாய்கிழிய பேசினாலும் ஒரு கட்டத்துக்கு மேலே தனித்து போட்டியிடுறது அப்படின்ற முடிவை எந்த கட்சியும் எடுக்க போகிறதில்ல. பிஜேபி உட்பட இந்தியாவே ஆண்டுட்டு இருக்கிற கட்சியாக இருக்குது பிஜேபி, எடுக்க போகிறதில்ல. இதுக்கு முன்னாடி இந்தியாவே ஆண்ட காங்கிரஸ் தமிழகத்தில் தனித்து நிற்க போகிறதே கிடையாது. திமுகவுடைய ஒரு கிளை செடி, ஒட்டு செடி. ஆனால் இவ்வளோ பெரிய கட்சியாக இருக்கிற காங்கிரஸ் எடுக்கலை, உலகத்திலே பெரிய கட்சியாக இருக்கிற கம்யூனிஸ்ட் எடுக்கலை, இத்தினூண்டு கட்சி தமிழ்நாட்டில் ஒரு லெட்டர்பேடு கட்சி. இந்த லெட்டர்பேடு கட்சியாக இருந்த கட்சி தேர்தலில் போட்டியிடுது, அங்கீகாரம் பெறுது, சின்னம் வாங்கிக்குது அப்படின்னா வைத்தறிச்சலாக இருக்கும்ல. அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக ஒரு சின்னத்தை உறுதி செய்கிறாங்க. அதுவும் அவருடைய எண்ணத்துக்கு ஏற்ப விவசாயியவே சின்னமாக வாங்கிக்கிட்டுதாங்க. கடுப்பாக இருக்கும்ல. அந்த கடுப்பில் தான் பல பேர் என்ன செய்கிறாங்க, அண்ணன் சீமானவர்களுக்கு எதிராக பேசுகிறாங்கிறத நான் புரிஞ்சுக்கிறேன். நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். என்னுடைய வாக்கு அரசியல் களத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் தனித்து நிற்கிற வரைக்கும் அவருக்கு தான். ஒருவேளை அவர் தனித்து நிற்கிற முடிவை தேர்தலில் போட்டியிடுற பொழுது, சரிங்களா, தேர்தலில் வென்றதுக்கு பிறகு ஆட்சியில் கூட்டணி வைக்கிறதா ரெண்டாவது விஷயம், அது ரெண்டாவது பஞ்சாயத்து. ஒரு பத்து சீட்டு பிடிச்சாரு அப்படின்னா யார்ட்டையாவது ஒரு கூட்டணி வச்சா தான் அவர் அந்த கட்சி பிடிக்கும் ஆட்சி அப்படின்னா அது ரெண்டாவது பஞ்சாயத்து, அது ரெண்டாவது பேசிக்கலாம். ஆனால் முதல்ல தேர்தலில் போட்டியிடுறதுக்கு பொழுது கூட்டணி வைக்காத வரைக்கும் என்னுடைய வாக்கு, என்னுடைய குடும்பத்தினர் வாக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு தான். அதில் எந்த காலத்துலையும் மாற்றம் இல்லை. ஒருவேளை என் பக்கத்து வீட்டுக்காரரே தான் திமுக எம்எல்ஏவாக போட்டியிட்டாலும் அல்லது அதிமுக எம்எல்ஏவாக போட்டியிட்டாலும் என் ஓட்டு இங்கே தான். அதில் என்னோட முடிவு மாறாது. உங்களுடைய கருத்து என்னங்கிறதையும் மறக்காமல் சொல்லுங்கள். அதையும் தாண்டி சீமான் அண்ணன் மேலே உங்களுக்கு ஏதாவது நெகட்டிவான கருத்துக்கள் இருக்குது, இந்த விஷயத்தில் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் இப்படி செஞ்சிருக்கலாம் அப்படின்னு நீங்கள் ஏதாவது நினைக்கிறீங்க, naam tamilar katchi வந்து இந்த விஷயத்தில் இந்த நிலைப்பாடு எடுத்து எனக்கு சரியாக திருப்தியாக தெரியல அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அது எந்த விஷயங்கிறத கருத்து பெட்டியில் போடுங்க. ஒருவேளை naam tamilar katchi நிர்வாகிகள் யாராச்சும் ஒருத்தவங்க அதை கவனித்து பார்த்துட்டு இருந்தாங்கன்னா அது நீங்கள் சொல்கிற கருத்தை ஏற்றுக்கொள்கிறபடி இருந்தால் அவர்களுடைய தவறுகளை திருத்திக்க வாய்ப்பு இருக்கும். எல்லாரும் மனுஷங்க தானே, யாருமே மிஸ்டர் பர்ஃபெக்ட் கிடையாது. பிறக்கும் பொழுதே எல்லாம் அப்படியே கரெக்டாக நூறு சதவீதம் அப்படி கோடு போட்டு அப்படியே கரெக்டாக தான் யாரும் வந்து கிடையாது. அப்படி யாரையுமே கடவுள் பிறக்க வைக்கவும் இல்லை. அதனால் தவறுகள் இருக்கலாம். அப்படி தவறுகள் இருந்திருந்தால், ஒருவேளை இருந்தால் அதை திருத்திக்கிறதுக்கான வாய்ப்புகளும் naam tamilar katchiக்கு, naam tamilar கட்சியிலேருந்து வெளியே போன நபர்களும் அல்லது அதிருப்தியில் இருக்கிற நபர்களும் கொடுங்க. தவறுகளை திருத்திக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுங்க. தேர்தல் களத்தில் சந்திக்கலாம். அப்புறம் இன்னொரு சின்ன விஷயத்தை கடைசியாக சொல்லி முடிச்சிடுறேன். நமக்கு பின்னாடி சைடில் இருக்கு இல்லையா, இது வந்து கடிகாரம். அதை காமிச்சிட்டா உங்களுக்கு இது வந்து அண்ணன் படம் போட்டு செல்ஃபி கேமரா கொஞ்சம் ரிவர்ஸில் தெரியும் உங்களுக்கு, பார்த்துக்கோங்க. இதில் விவசாய சின்னம் போட்டு அண்ணன் படம் போட்டு பண்ணியிருக்கிறோம்.
இதோட வீடியோட லிங்க்குகளை இன்னொரு கமெண்டில் போட்டு விட்றேன். தேவைப்பட்டதுன்னா அதில் ஆர்டர் போட்டுக்கோங்க. அதில் ஃபோன் நம்பரும் இருக்குது. இது ஏன் இப்படி வச்சுருக்கிறேன் அப்படின்னா, ஒருவேளை நம்ம சின்னமும் அண்ணனுடைய முகமும் எல்லா வீடுகளுக்கும் போய் சேர்ந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஒரு ஒருத்தருக்கு வந்து ஒரு புது வீடு பால் காய்க்கிறாங்க, இல்லை ஒரு திருமண நிகழ்வுக்கு போகிறோம், ஒரு பிறந்த நாளுக்கு ஏதாவது பரிசு கொடுக்கணும்னு நினைக்கிறோம். அப்படி ஏதாவது ஒன்று பண்ணுறப்போ இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை, இதுதான் இல்லை, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது அண்ணனுடைய முகமும் சின்னமும் வந்து நான் என் வீட்டுக்காக வாங்கியிருக்கிறேன், சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் எதாவது பண்ணீங்க அப்படின்னா எல்லாருடைய வீடுகள்லையும் போய் குறைஞ்சபட்சம் தமிழ்நாடு முழுக்க ஒரு ஒரு கோடி வீடுகளுக்கு போய் அண்ணனுடைய முகமும் இந்த சின்னமும் சேர்ந்துருச்சுன்னு வச்சுக்கோமே, போதுமே, அதுவே வெற்றி தானே. ஒரு வீட்டுக்கு ஒரு ரெண்டு ஓட்டு விழுந்துச்சுனாலே நம்ம வெற்றி தானே, முதலமைச்சர் ஆயிடுறாரு அண்ணன். ஸோ அது இந்த பொருளில் தான் இல்லை, இதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சி பொருட்கள் வரைக்கும் நம்ம யோசிச்சு வச்சுருக்கேன். அத்தனையிலுமே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாதிரி விவசாய படமும் அண்ணன் படமும் போட்டு ரெடி பண்ண போகிறோம். So one by one release, one by one ஒன்று ரெண்டு விஷயங்கள் பண்ணியிருக்கோம். ஏற்கனவே நம்மளோட சேனலில் வந்து கீழே வந்து டிஷர்ட்லாம் போட்டிருந்தோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த டிஷர்ட்டுமே கூட அதே கான்டாக்ட் நம்பர் தான், நம்மளோட நம்பர் தான். எப்போயாவது தான் ஃபோன் எடுப்பேன், மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள், சரிங்களா? அந்த மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். இது என்னோடய ஃப்ரெண்டு தான் செய்கிறாப்புல, உங்களுக்கும் பண்ணி கொடுத்துருவாரு. தேவைப்படுது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா பண்ணுங்கள். நமக்கு இது வரைக்கும் ஊடகம் இல்லை அப்படின்ற அந்த வார்த்தையை கொஞ்சம் மாற்றி ஊடகம் நாம் இருக்கிறோம் அப்படின்றத உறுதி பண்ணுங்கள். நன்றி.